மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது Aransei, நான் தேவபாஸ்கர். சங்கீத்தனம் செய்ததற்காக செருப்படி வாங்கிட்டு இருக்க நம்முடைய zomato நிறுவனம். zomato நிறுவனம் என்ன பண்ணாங்க, சமூகத்தில் இது எந்த மாதிரியான எதிர்வினை ஏற்படுத்துச்சு, அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நேற்று மாலை வந்து ஒரு அறிவிப்பை zomato நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இனி பியூர் வெஜிடேரியனுக்கு, சுத்த சைவத்தை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு கிரீன் கலர் டிஷர்ட் போட்டிருக்கக்கூடிய டெலிவரி பார்ட்னர்ஸ் தான் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. நான் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்ல செஞ்சிருக்கக்கூடிய பியூர் வெஜ் ஃபுட்டை கூட அவங்க வந்து டெலிவரி பண்ண மாட்டாங்க. அதாவது ரொம்ப 100% சைவமாக இருக்கக்கூடிய நபர்களுக்காக பிரத்யேகமாக ஒரு விஷயத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நார்மலாக ஜொமேட்டோல எல்லாரும் ரெட் கலர் டிஷர்ட் போட்டு தான் டெலிவரி பண்ணுவாங்க. ஜொமேட்டோட அந்த பேக்கும் வந்து ரெட் கலர்ல தான் இருக்கும், அந்த ரெட் கலர் லோகோ வந்து பொருந்தி இருக்கும். இனிமே வந்து பியூர் வெஜிடேரியனுக்கு தனியாக நாங்கள் செக்ரிகேட் பண்றோம், தனியாக பிரிக்கிறோம். அவங்களுக்கு வந்து இனிமேல் கிரீன் கலர் போட்டிருக்கக்கூடிய டெலிவரி பார்ட்னர் அந்த பேக்குமே வந்து கிரீன் கலர் தான் இருக்கும். எந்த அளவுக்கு சுத்த சைவம் அப்படின்னா, நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ல பண்ணிருக்கக்கூடிய வெஜ் சாப்பாடை கூட அவங்க இனிமேல் கேரி பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அஞ்சப்பர் இருக்கு, நிறைய ஆந்திரா மெஸ் இருக்கு, பொன்னுசாமி இருக்கு, இப்படி நிறைய நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ் இருக்குது நம்ம பார்த்திருக்கோம். அங்க வந்து பியூர் வெஜிடேரியன் சாப்பாடுலாம் இருக்கும். அதை கூட இந்த கிரீன் கலர் பேக்ல எடுத்து வர மாட்டாங்க. நான்வெஜ்னு எந்த கடை இருந்தாலும் அதை அவங்க தனியா பிரிச்சிருவாங்க, செக்ரிகேட் பண்ணிடுவாங்க. இனிமே அவங்க நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ல செஞ்ச வெஜ் சாப்பாடு கூட, நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ல செஞ்ச தயிர் சாதத்தை கூட நாங்கள் அதுல பேக் பண்ணி கொடுக்க மாட்டோம். கிரீன் கலர் டிஷர்ட் போட்டிருக்கக்கூடிய, கிரீன் கலர் பேக் வச்சிருக்கக்கூடிய டெலிவரி பார்ட்னர்ஸ் 100% பியூர் சைவம், சரவண பவன் இல்ல ஆனந்த பவன், இந்த மாதிரி 100% உயர்தர சைவ உணவகத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட உணவை மட்டும்தான் அவங்க டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்ற தகவலை zomato நிறுவனத்தினுடைய CEO deepinder goyal வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. ட்விட்டர்ல அந்த போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கான காரணங்கள்லாம் அவர் லிஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஏன் இதை நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம், எதுக்கு பிரத்யேகமாக இந்த green colour T-shirt, green colour bag நாங்கள் ஏன் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, நான்வெஜ் ஃபுட்டு வெஜ் ஃபுட்டெல்லாம் சேர்ந்து ஒரே பேக்ல எடுத்து வரும்போது அது வந்து லைட்டா சிந்திடுது, லைட்டா சதறிடுது. இதனால வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வந்து ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டுக்கு ஆளாகிறாங்க. அப்புறம் குறிப்பா ஸ்மெல்லு, மீன் குழம்பு இல்லை கறி குழம்பு இல்லை biryani, chicken fried rice, chilli chicken, இந்த ஸ்மெல்லாம் வந்து வெஜிடேரியன் டிஷ்ஷையும் அதிலேயே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் எல்லாம் ஒரு மாதிரி அந்த இடத்துல அகாமடேட் ஆகி அது வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கு, அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு, சிக்கலாக இருக்கு. அதனால அவங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக நாங்க இந்த புதிய விஷயத்தை கொண்டு வந்திருக்கோன்ற தகவலை வந்து வெளியிட்டிருந்தாரு. தகவலை வெளியிட்டிருந்ததுல இருந்து zomato நிறுவனத்தை போட்டு பொல பொலன்னு எல்லாம் புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல கேவலமா எவனாவது யோசிப்பானா, நாட்டு இருக்கிற நிலைமையில இந்த செக்ரிகேஷன் வந்து தேவைதானா, திரும்பவும் ஒரு தனியா இப்படி பிரிக்கிறது அப்படின்றது எதற்கு வழிவகுக்கும், என்ன மாதிரியான பாகுபாடுகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்ற கேள்வி பலரும் முன் வச்சிருந்தாங்க. நார்மலாவே zomato டெலிவரி பார்ட்னர்ஸை, டெலிவரி ஊழியர்களை எப்படி வந்து பொதுமக்கள் வந்து ட்ரீட் பண்றாங்க, எப்படி பல்வேறு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல பெரிய அந்த உயர் வர்க்கத்தினர் சொல்லப்படக்கூடிய நபர்கள் அவங்க மட்டுமே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணப்படுறாங்க, ஏற்கனவே அவ்வளவு பிரச்சனை அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு இந்த மாதிரியான ஒரு கேனத்தனமான ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கீங்க, ஏன் இதை கொண்டு வந்திருக்கீங்க, யார் இதை கொண்டு வர சொன்னா, யார் அழுத்தம் கொடுத்தான்ற மாதிரியான கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டது. திரும்ப அவரே வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தாரு. யாரும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை நாங்களே யோசிச்சு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம் தான் இது. அதுவும் நிறைய பேர் இதுக்கு ஆதரவாக கருத்தெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது எங்க அப்பா அம்மா வந்து ஒரு நாள் வந்து zomato நான்வெஜ் கடையிலையும் வந்து சாஷ்டாங்கமாக உணவை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுவும் எவனோ ஒருத்தன் கடையில போய் வாங்கிட்டு வந்து நமக்கு ஆகாத உணவை கொடுத்துட்டானா எப்படி நம்ம சாப்பிட்றது, நமக்கு எப்படி இது சரியாக இருக்கும் சொல்லி ஒரு நாள் இதை சூஸ் பண்ணாம இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க இந்த பச்சை கலரை கொண்டு வந்துட்டீங்களா, இனிமே எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் நிச்சயமாக zomato தேர்வு செய்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்றதை அவர் தெரிவிச்சிருந்தாரு. ட்விட்டர்ல வந்து அடி வந்து பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக வலைதளங்கள் முழுக்க எவ்வளவு ஒரு கேனத்தனமான கீழ்த்தரமான வேலையை வந்து zomato செஞ்சுட்டு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உணவு அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பாக நான்வெஜ் வெஜிடேரியன் அப்படின்றது பாலிடிக்ஸ் தான் ஆப்வியஸா. இன்னைக்கு வந்து வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல இருக்கும், வெஸ்டர்ன் கண்ட்ரில இருக்கும். அங்க வந்து ஒரு குழந்தை, அங்க இருக்கக்கூடிய ஒரு அடல்ட் வந்து அவங்க சாய்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து வெஜிடேரியன் கிளைம் பண்றாங்க அப்படின்னா அது வந்து ஜீவகாருண்யம் இருக்கு, நிஜமாவே வந்து அனிமல்ஸை சேவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதனால வந்து விலங்குகள் வந்து துன்புறுத்தப்படுது, கோழியை வந்து நம்ம துன்புறுத்துறோம், பன்னியை துன்புறுத்துறோம், மாட்டை துன்புறுத்தி நம்ம சாப்பிட்றோம், அப்படியான சாப்பாடு கூடாதுன்னு வெளிநாட்டுல இருக்கவங்க சொன்னா நம்ம வந்து ஜீவகாருண்யம் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபுட் வந்து பாலிடிக்ஸ் தான். இங்க வந்து நீ நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு சுப்ரீமசியான ஒரு தாட் இருக்கு. நான் வந்து சுப்ரீம், நான் வந்து பெரிய ஆளு, இந்த மாதிரியான சாப்பாடை சாப்பிட்றவன் கேவலமானவன், நண்டு சாப்பிட்றவன், மீன் சாப்பிட்றவன், கறி சாப்பிட்றவன், ஆட்டுக்கறி கோழிக்கறி மாட்டுக்கறி சாப்பிட்றவன்லாம் கேவலமானவன். அதுலயும் செக்ரிகேஷன்லாம் இருக்கு. நீ கோழிக்கறி ஆட்டுக்கறி இவங்க சாப்பிட்றவங்க மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை கேவலமா பாக்குறதும், இந்த எந்த கறியுமே சாப்பிடாம இருக்கவன் எல்லாரையும் கேவலமா பாக்குறதும் தொடர்ச்சியாக இந்தியாவில் நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ இது வந்து ஒரு பெரிய புற அழுத்தம் வந்து zomato இதெல்லாம் பண்ணிடுச்சான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு zomato அதிகமாக டெலிவரி ஆகிற ஃபுட் ஆப்ஷன் என்ன, அதிகமாக மக்கள் விரும்பி வாங்கி சாப்பிட்ட சாப்பாடு என்னன்னு கேட்டா எல்லா வருஷமும் ஒரே ஃபுட்டு தான் வந்து நிற்கும். அது என்ன அப்படின்னா chicken biryani. அதாவது மக்கள் இவ்வளவு விரும்பி அவன் டெலிவரி பண்ற அந்த ஆப்லயே அவனே கொடுக்குற ரேட்டிங்ல முதல் இடத்துல briyani இருக்கு. இந்தியா முழுக்க மக்கள் விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. அப்படி இருந்தும் deepinder goyal இதை கொண்டு வர்றாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு, யாரை ப்ளீஸ் பண்ண வந்து இதை பண்ணிட்டு இருக்காருன்ற கேள்வி எல்லாம் முன் வச்சு பலரும் முக்கியமான கேள்விகள்லாம் முன் வச்சிருந்தாங்க. யாரை கேட்டு இதை பண்ணீங்க, எதுக்காக பண்ணீங்க, குறிப்பாக இந்தியாவில உணவை வைத்து தாக்குதல் நடத்தப்படுது, இன்னைக்கு வந்து மாட்டுக்கறி வச்சிருக்காங்கன்னு சொல்லி மாப் லிஞ்சிங் எத்தனை இடத்துல நடந்துட்டு இருக்கு, குறிப்பாக டெய்லி வந்து பல்வேறு கேசஸ் நடக்கிற கன்விக்ஷன்லாம் வட மாநிலங்கள் நடந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். மாட்டுக்கறி வச்சிருக்காருன்னு அக்லக் வந்து அடித்து கொல்லப்பட்ட நாடு தான் இந்த நாடு. அப்ப கண்ணு முன்னாடி இவ்வளவு எக்ஸாம்பிள்ஸ் நமக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு நல்ல நாள் அன்னைக்கு வந்து கறிக்கடை வச்சிருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் பிரச்சனை பண்றது, இன்னைக்கு கறிக்கடையை யார் வச்சிருக்காங்க அதெல்லாம் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சிறுபான்மை சமூகம் இருக்கு, அவங்கள தடன் பண்றது, அவங்க கிட்ட கறி வாங்கக்கூடாதுன்னு சொல்றது, அவங்க ஹலால்னு போர்டை போட்டிருக்காங்க அதை வந்து நாங்க வாங்க மாட்டோம்னு பிரச்சனை பண்றதுன்னு இங்க உணவை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியலை தொடர்ச்சியாக வலதுசாரி இயக்கங்கள் கட்டமைச்சிட்டே இருக்காங்க. ஒரு சமுதாயம் இங்க நான்வெஜ் சாப்பிட்றது அப்படின்றது பாவம், நீங்க வந்து பாவம் பண்றீங்க, அதை சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு ரொம்ப கேவலமா இருக்கீங்க. அதுவும் நிறைய மித்ஸ்லாம் இருக்கும் இதை சுத்தி. நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் செத்து போயிருவீங்க, நான்வெஜ் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும், நான்வெஜ் சாப்பிட்டா உங்க மேல வந்து ஸ்மெல் வரும், நான்வெஜ் சாப்பிட்டா இன்னும் ஏகப்பட்ட உடல் கோளாறுகள்லாம் நான்வெஜ் சாப்பிட்றதுனால தான் வருது. இதை வந்து போற போக்குல பலரும் அடிச்சு விடுறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இல்லைன்னா அந்த ரஜினிகாந்த் மாதிரியான ஆட்களை, இல்ல சத்குரு மாதிரியான சாமியார்களை கூப்பிட்டு வந்து நம்மளை வந்து கில்ட்டு பாக்குறது. ஏ சாப்பிட்றதுக்கு சாப்பாடே கிடையாது, சாப்பிட்றதுக்கு எவனும் ஒழுங்கான சாப்பாடு இல்லை, ஒழுங்கான சத்து கிடையாது, கிடைக்கிறதா எங்களால சாப்பிட முடியும் நம்ம கேள்வி கேட்டா நம்மள வந்து கில்ட்டி ஆக்குவாங்க. நீ வந்து கொன்னு சாப்பிட்ற, நீ வந்து அடிச்சு போட்டு சாப்பிட்ற, அதெல்லாம் மாட வேண்டியது, வந்து சாத்வீக உணவு தான் நல்லது, அதுதான் சீக்கிரமா டைஜஸ்ட் ஆகும்னு கதை விட்டுட்டு எதுவுமே இல்லாம உடம்புல எந்த ஒரு தெம்பும் இல்லாம இருக்கிற நபர்களை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த உணவை நீ சாப்பிடணும், இந்த உணவை நீ சாப்பிடக்கூடாதுன்றதுக்கு பின்னாடி சாதியவாதம் தான் இருக்கு, மதவாதம் தான் இருக்கு. அதுதான் தொடர்ச்சியாக நிலைநாட்டப்பட்டுட்டே இருக்கு. எல்லா இடத்துலையும் நம்மளை கில்ட் ட்ரிப் பண்றது, நம்மளை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது, இல்ல இதை தான் நீ சாப்பிடணும்னு சொல்லி திணிக்கிறது எல்லாமே இவர்களுடைய வழித்தோன்றர்கள் தான். நம்ம எல்லா இடத்துலையுமே இதை வந்து ஃபேஸ் பண்ணிருப்போம். நீங்க வந்து ஸ்கூல்ல வந்து நான்வெஜ் எடுத்துட்டு போக முடியுமானா கிடையாது. இல்ல ஆனா பெரும்பான்மையா ஸ்கூல்ல யார் இருக்காங்க, எந்த குழந்தைங்க உட்காந்துருக்காங்கன்னா பெரும்பான்மையா நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற குழந்தைங்க தான் இருப்பாங்க. ஆனா அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு 4-5 நான்வெஜ் சாப்பிடாத பசங்களுக்காக உடனடியாக அந்த ஸ்கூலே வந்து மாத்துறது, அந்த ஸ்கூல்ல வந்து தேவையில்லாம எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட்ஸ் வந்து நான்வெஜ்ஜே கூடாதுன்றத ஒரு கொள்கை முடிவாகவே அவங்க வந்து எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட செக்டார் அந்த உணவை சாப்பிடல அப்படின்றதுனால யாருமே சாப்பிடக்கூடாது, அந்த உணவு வந்து மோசமா இருக்கு, கேவலமா இருக்கு. ஒரு படத்துல வில்லன் வந்து சிக்கன் 65 சிக்கன் லெக் பீஸை கடிச்சிட்டு தான் இருப்பாரு. இந்த மாதிரி ஒரு அதை வந்து ஒரு கேவலமா காமிக்கிறது, அதை அசிங்கமாக அந்த சாப்பிட்ற நபர்களை வந்து ஏதோ மிருகமா சாப்பிடுறது, எந்த மிருகத்தை சாப்பிட்டா நீ மிருகமாயிடுவ, எது சத்தான பொருளை சாப்பிட்டாதான் நீ வந்து மனுஷனா இருப்பேன்னு சொல்றது, இப்படி தப்பான ப்ரோபகேண்டாவை தொடர்ச்சியாக இந்தியாவில செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அண்ட் சைவ உணவு சாப்பிட்றதுனால நாங்கள் பெரிய அறிவாளி, நாங்கள் புத்திசாலி, நாங்கள் இன்னைக்கு பெரிய பெரிய இந்தியாவுடைய முக்கியமான இடங்கள்லாம் இருக்கோம்னா நாங்களாம் வந்து நான் வெஜ்ஜு சாப்பிட்டு வளர்ந்ததால தான் நாங்கள் இப்படி இருக்கோம்னு சொல்லி இந்தியாவில ஃபுட்டுன்றது ஒரு பாலிடிக்ஸா இருக்கும்போது இப்படி ஒரு கேனத்தனமான செயலை zomato செஞ்சிருந்தது. இது எல்லாரும் கால் அவுட் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து எத்தனை இடங்கள்ல பிரச்சனை நடக்குது சாப்பாடுனால, எவ்வளவு இடங்கள்ல பிரச்சனைகளை மேற்கொண்டு இருக்காங்க, பீஃப் தொடர்பாக எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நான்வெஜ் தொடர்பாகவே பல கேட்டட் கம்யூனிட்டிஸ்ல எவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்ற கேள்விகள்லாம் முன் வச்சோன்னே மிதி வாங்கின அப்புறம் ஜொமேட்டோவுக்கு மிகப்பெரிய நெகட்டிவான ஒரு இமேஜ் ப்ரொஜெக்ட் ஆன அப்புறம் உடனடியாக deepinder goyal பின்வாங்கிட்டாரு. அதுக்கும் வந்து செமையா உருட்டி இருந்தார் அவரு. அதாவது ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன், அப்புறம் கேட்டட் கம்யூனிட்டிஸ், இதுல வந்து ஆல்ரெடி எங்களுடைய டெலிவரி ஊழியர்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இனிமே வந்து கலர் கலரா நம்ம வேற வேற கலர் கொடுத்துட்டோம், கிரீன் கொடுத்துட்டோம், ரெட் கொடுத்துட்டோம்னா இனிமே ரெட் போட்டுட்டு இருக்கக்கூடிய zomato ஊழியர்களை ஹராஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இனிமே உள்ள விடாம இருப்பாங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள ஒரு நான் வெஜிடேரியன் இருக்காரு, அங்க மெஜாரிட்டியாக வெஜிடேரியன் சாப்பிட்றாங்கன்னா அந்த நான்வெஜ் கொண்டு வரக்கூடிய ஊழியரை உள்ள விடாம டிஸ்டர்ப் பண்றதா இருக்கலாம், இல்ல அவங்களை போகக்கூடாதுன்னு சொல்றதா இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து நாங்க இதை வந்து திரும்ப வாங்கிக்கிறோம், இந்த செக்ரிகேஷன் வந்து இருக்காது, எல்லாருமே ரெட் கலர்ல தான் இருப்பாங்க, கிரீன் கலர் ஆப்ஷன் அப்படின்றத நாங்க வந்து ஹோல்ட் பண்ணிட்டோம், நாங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோன்ற தகவலை வந்து உடனடியாக டெவலப் பண்ணியிருந்தாங்க. நேற்று ஈவினிங் சொல்லிட்டு இன்னைக்கு காலையில வந்து deepinder goyal மாத்திட்டார். அதாவது சமூக வலைதளங்கள் போட்ட மிதிச்ச மிதியில அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு, டப்புன்னு அப்படியே பேக் ஆஃப் ஆயிட்டாரு. இன்னைக்கு ரைட் விங்கினுடைய அழிச்சாட்டியம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உணவுக்காக கொலை நடந்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நேரடியாக. இன்னைக்கு வந்து ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு, அதாவது ஜொமேட்டோவால வகை பிரிக்கப்பட்டிருந்தால் ரெட் கலர் உணவு கொண்டு போறோம், எதுவும் நான்வெஜ் தான் எடுத்துட்டு போவான்ற அடிப்படையில விநாயகர் சதுர்த்தி நடக்குது, ஒரு ஆயுத பூஜை நடக்குது, ராமநவமி நடக்குது. அன்னைக்கு ஒரு டெலிவரி பார்ட்னர் வந்து ஃபுட்டை எடுத்துட்டு போறார் அப்படின்னா அவர் எப்படி ட்ரீட் செய்யப்பட்டிருப்பாரு? அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம், அவர் ஹராஸ் செய்யப்படலாம், அவர் நிக்க வச்சு நீ எதுக்கு இதை டெலிவரி பண்ணணும்னு சொல்லி கேள்வி எழுப்புறதாக இருக்கலாம். அண்ட் கிரீன் கலர் வச்சிருக்கவங்களும் இன்னும் ஹை ப்ரிவிலேஜ் கொடுக்கறதா இருக்கலாம். இப்படியான இந்த பிரச்சனைகள் எல்லாம் இது வழிவகுக்கும்ன்றதை சமூக வலைத்தளத்துல சுட்டி காட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கிரீன் கலர்ல வந்து வெஜிடேரியன் வந்து தனியா நாங்க செக்ரிகேட் பண்ணிட்டோம், அந்த பாக்ஸ்ல கூட வைக்க மாட்டோம், அந்த பாக்ஸ்ல நான் வெஜிடேரியன் இருக்க பாக்ஸ்ல கூட நாங்க வந்து அதை வைக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் அடுத்ததாக வேற என்னென்ன நடைமுறை கொண்டு போறாங்க. நாளைக்கு வந்து பியூர் வெஜ் தான் வந்து அந்த வண்டியை ஓட்டணும், பியூர் வெஜ் தான் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி கிளைம் பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்து ஜெயின் சமூகத்திலேருந்து ஒருத்தர் வந்து வெங்காயம் சமைக்காத இந்த உணவகத்துல இருந்தா எங்களுக்கு வேணும், அதை வந்து வெங்காயம் சாப்பிடாத ஒரு நபர் தான் வந்து டெலிவரி பண்ணணும்னா அப்ப என்ன பண்ணுவீங்க? இந்த செக்ரிகேஷனுக்கு வந்து ஒரு எண்டே கிடையாது. நம்ம பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம், மனிதர்களை வந்து துண்டாடணும் பிளவுபடுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா அது வந்து எல்லையே கிடையாது. நம்ம தொடர்ச்சியாக அதை செஞ்சு கொண்டே தான் இருப்போம் அப்படின்றதை பலரும் சுட்டி காட்டியதன் விளைவாக அந்த திட்டத்தை வந்து அவங்க பின்வாங்கியிருந்தாங்க. இது வந்து ஒரு சாய்ஸ் ஆஃப் ஃபுட் தானே, எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்சதை கேட்கறாங்க. ஒருத்தர் வந்து பியூர் வெஜ் ஹோட்டல்ல இருந்து வாங்கிக்கட்டுமே, இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில அப்படி பேசுறதுன்றது எடுபடாது. இந்தியாவில ஃபுட் அப்படின்றது ஃபுட்டை பத்தி ஒரு சுப்ரமசி இருக்கு. வெஜ் சாப்பிட்றவங்க தான் இங்க சுப்பீரியர், வெஜ் சாப்பிட்டா மட்டும்தான் மூளை நல்லா வேலை செய்யும், வெஜ் சாப்பிட்டா தான் மேக்ஸ் நல்லா போடுவோம், படிப்பு நல்லா வரும், வெஜ் சாப்பிட்றதான் உடம்புக்கு நல்லதுன்ற மித்தும் ஒரு மாயையும் அதை சுற்றிய ஒரு சாதிய பிம்பமும் இருக்கிற இந்த இடத்துல இது வெறும் உணவுக்கானது மட்டும் கிடையாதுன்றதான் நம்மளுடைய அட்வைஸா இருக்கு. அண்ட் இது எந்த அளவுக்கு நம்மள வந்து கில்ட்டி ஆகுவாங்க அப்படின்னா, இப்போ கல்யாணங்கள்லாம் போகும்போது நிறைய அந்த மீன்லாம் போடுறாங்க, மீன் சிக்கன் பீஸ்லாம் இருக்கும். என்னது இது மீனா அப்படி எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அது வந்து சோயாவில் செஞ்சதா இருக்கும். அதாவது சாப்பாடு டேஸ்டியான சாப்பாடு இல்லை போல, வெஜிடேரியன்ல ஒரு நல்ல டேஸ்டியான சாப்பாடு எங்களால் கொடுக்க முடியாதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா மீன் ஷேப்ல, வஞ்சர மீன் ஷேப்ல இருக்கும், எடுத்து சாப்பிட்டு பார்த்தா சோயாவா இருக்கும். சிக்கன் லெக் பீஸ் மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்டா அதுவும் ஒரு வெஜ். அதாவது நான் வெஜிடேரியன் நீ வெஜ் மாதிரி வேணா சாப்பிட்டுக்கோ, அவ்வளவுதான். மற்றபடி நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது, கல்யாணத்துல சாப்பிடக்கூடாது, காது குத்துல சாப்பிடக்கூடாது, அந்த அளவுக்கு தான் நம்ம மேல இம்போஸ் பண்ணியிருக்காங்க இந்த வெஜிடேரியனிசம். நிச்சயமாக இந்த விஷயங்களையும் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஃபுட்டுன்றது ஒரு ஒருத்தவங்களோட சாய்ஸ், அதை வந்து தலையிடுறது, மூக்க நுழைக்கிறது அப்படின்றதெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. அண்ட் இந்த உணவு சாப்பிட்றதுனால நான் வசதின்னு சொன்னா அதை பஸ் பண்றதா நம்முடைய வேலை. அண்ட் நடந்துட்டு இருக்கிற இந்த கூத்தெல்லாம் பார்க்கும்போது ஜொமேட்டோக்கு எதுக்கு திடீர்னு வந்து இந்த ஃபுட் ஆப்ஷன்லாம் கொடுத்தாங்க, யார் வந்து இவங்களை வந்து ப்ரெஷரைஸ் பண்ணா, யார் வந்து கேள்வி எழுப்பினா, எதற்காக deepinder goyal இந்த முடிவை எடுத்தார் அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது நமக்கு ஒரு விஷயம் தான் ஸ்ட்ரைக் ஆகுது. திரும்ப வந்து ஒரு முக்கியமான மேடையில வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருப்பார். என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களும் எப்படி இடஒதுக்கீடு கேட்கறாங்க. இன்னைக்கு ஜாட் சமூகம் போராடிட்டு இருக்கு, மராத்தா ரிசர்வேஷன் கேட்டுட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டுல வந்து வன்னியர் சமூக மக்கள் வந்து உள் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அங்க உயிர் பலிகள் ஏற்படுது, போராட்டங்கள் நடக்குது, காவல்துறை குவிக்கப்படுது, அந்த மக்கள் பெருவாரியாக வந்து போராட்டங்கள் ஈடுபடுறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுடைய கோரிக்கைகள் சாத்தியப்படுத்தப்படுதான்னு கேட்டீங்கன்னா அது பெரிய கொஸ்டின் மார்க். அவங்களால அவ்வளவு சீக்கிரத்துல அவங்க வைக்கிற டிமாண்டை வந்து சாத்தியப்படுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்தியா முழுக்க எல்லா சமூகத்துக்கும் இதுதான் நிலைமை. ஆனா யாருமே யோசிக்காத கேப்ல திடீர்னு வந்து 10% இடஒதுக்கீடு, பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள உயர் சாதியினருக்கு 10% இடஒதுக்கீடுன்றது யார் போராட்டம் பண்ணா, எங்க குண்டடிப்பட்டாங்க, எத்தனை பேர் வந்து ரோட்ல நின்னாங்க, எத்தனை பேர் வீதியில நின்னாங்க, யார் உண்ணாவிரம் இருந்தா, யார் உண்ணாவிரம் இருந்து செத்தா, அப்போ இப்படி எதுவுமே நடக்காம நேரடியாக எப்படி அவங்களுக்கு வந்து 10% இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கப்பட்டுச்சு, யார் இதை சாத்தியப்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இந்தியாவினுடைய பாலிடிக்ஸா இருக்கு. அப்போ இப்படிப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ் தான் நான் இந்த இடத்துலையும் பொருத்தி பார்க்க விரும்புறேன். இன்னைக்கு zomato ல வந்து பல்வேறு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுருச்சு. நிறைய வந்து ஒரு உணவு வந்து நான்வெஜ்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு வெஜிடேரியன் சாப்பிட்றவருக்கு போயிடுச்சு. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க ரொம்ப ப்ரெஷர்ல இருக்காங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ்ல இருக்காங்க. அவங்க தொடர்ச்சியாக zomato க்கு வந்து மெயிலா அமைச்சிட்டு இருந்தாங்க. deepinder goyalகிட்ட போய் நேரடியாகவே பேசினாங்க. எல்லாரும் ப்ரெஷர் பண்ணி அவர் இவ்வளவு ரெக்வஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் deepinder goyal மாத்திருந்தார் அப்படின்னா நம்மளும் கூட அதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். எதுவுமே இல்லாம deepinder goyal மாத்துறாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் இந்த பாலிடிக்ஸ்ல சக்கம்பா இருக்காரு. அவர் இங்க யாரையோ ப்ளீஸ் பண்றதுக்கு தான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு செருப்படி வாங்கினதுனால இப்ப மாத்திருக்காரு அப்படின்றது தான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.